யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி முச்சேனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பராணி சிவானந்தன் அவர்கள் 15/5/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் சிவானந்தன் ராசன் அவர்களது அன்பு மனைவியும் மோகனச்செல்வி, மேனகா, ஹீமா, சுதர்சனன், விதுஷன், நிவேதா, சஞ்சயன் ஆகியோரின் அன்பு தாயாரும் மெஜித் அவர்களின் பாசமிகு மாமியாரும் ஹிமேதன், சயீத், ஜிஹான், பாரான் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.